ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பூசணிக்காய் வட்டக்காய் பால்கறி எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ மாதிரி பூசணிக்காய் எடுத்து தோலெல்லாம் சீவி கழுவிட்டு துண்டு துண்டாக வெட்டி எடுத்தாச்சு. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி விட்டு மூடி அவிய வச்சாச்சு. இங்கால இது அவியறதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு பல்லு வெள்ளைப்பூடு, மிளகு ஒரு கொஞ்சம், சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்து கிரைண்டரில் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் இடிச்சு கூட எடுக்கலாம், நான் இப்போ அரைச்சி எடுக்கிறேன். இப்போ அதை அரைச்சி அங்கால வச்சாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் நல்லா அவிஞ்சு தண்ணி வத்திட்டு வந்துச்சா. அதுக்கு பிறகு நல்லா மசி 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 எண்டு மசிக்கணும் தெரியுமா உங்களுக்கு? நல்லா அகப்ப காம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் போட்டு நொங்கு நொங்குன்னு மசிக்கணும். இந்த மாதிரி மசிச்சோன்னா தேங்காய் பால், தலைப்பால் புழிஞ்சு வச்சிருப்போம் தானே முதலாம் பால், அதையும் சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டு நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி விட்டுட்டு இறக்கி பாருங்க, சூப்பரான பூசணிக்காய் பால் கறி ரெடி. இதுக்கு விருப்பப்பட்டா நீங்கள் தாளிச்சு கூட போடலாம். நான் இன்றைக்கு தாளிக்கையில், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.